திண்டுக்கல்லில் வசந்த் அன் கோ-வின் நூற்று முப்பத்தி மூன்றாவது புதிய கிளையை நிறுவனத்தின் பங்குதாரர் வினோத் வசந்தகுமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்தியாவில் வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான நம்பர் ஒன் நிறுவனமாக வசந்த் அன் கோ செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் பழனி சாலையில் வசந்த் அன் கோ தனது நூற்று முப்பத்து மூன்றாவது புதிய கிளையை தொடங்கியுள்ளது. இந்த புதிய கிளையை வசந்த் அன் கோ நிறுவனத்தின் பங்குதாரர் வினோத் வசந்தகுமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து வினோத் வசந்தகுமார் மற்றும் உள்ளூர் முக்கிய பிரதிநிதிகள் குத்து விளக்கேற்றினர். இதையடுத்து ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு தங்க நாணயத்தை வினோத் வசந்தகுமார் பரிசாக வழங்கினார். மேலும் தீபாவளி சிறப்பு விற்பனையாக பல சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கு கார்கள், இருசக்கர வாகனங்கள் மற்றும் தங்க நாணயங்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
இப்போ தீபாவளிக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம நிறைய ஆஃபர் வருது. இப்போது நம்ம குலுக்கல் முறையில் நம்மளுக்கு வந்து இப்போது அறிவிக்கிறது இப்போ, அதாவது உங்களுக்கு ஃபஸ்ட்டாக உங்களுக்கு தான் சொல்கிறேன், அறிவிக்கிறது வந்து அஞ்சு காரு, அஞ்சு பைக்கு, அஞ்சு ஸ்கூட்டி, அதுக்கப்புறம் இல்லாமல் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கிஃப்ட்ஸ் ஸ்லோகன் கான்டெஸ்ட் மூலயமா நம்ம எல்லா கஸ்டமர்களுக்கும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த தீபாவளி வரைக்கும் இந்த மாதம் ஃபுல்லாக இந்த ஆஃபரை ரன் பண்ணுறோம். ஸோ எல்லாரும் வந்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கிட்டு போவாங்க.
இந்நிகழ்ச்சியில் வசந்த் அன் கோ நிர்வாகி சண்முக சுந்தரம், எம்எஸ்பி பள்ளி தாளாளர் முருகேசன், திண்டுக்கல் மாவட்ட மாநகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் துரை மணிகண்டன், மாநகராட்சி மேயர் இளமதி, ஹிட்டாச்சி, வேர்ல்பூல், எல்ஜி நிறுவனங்களின் பங்குதாரர்கள் மற்றும் மேலாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.